Hello guys, ஏறத்தாழ இருநூறு ஆண்டுகள் இந்தியாவை பிரிட்டிஷ் எப்படி கைப்பற்றி ஆட்சி செஞ்சது, அதன் பிறகு பிரிட்டிஷ் கிட்ட இருந்து நம்ம இந்தியாவுக்கு எப்படி சுதந்திரம் கிடைச்சதுன்னு நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். பிரிட்டிஷ் நம்ம இந்தியாவிற்கு வருவதற்கு முன்பு இந்தியா பல்வேறு பகுதிகளாக பிரிக்கப்பட்டு பல்வேறு மன்னர்களால் ஆளப்பட்டு வந்தது. ஆனா பிரிட்டிஷ் இந்தியாவிற்கு வருவதற்கு முன்பே சில ஐரோப்பிய நாடுகள் எல்லாம் இந்தியாவுக்குள்ள வந்து தங்களுடைய அதிகாரத்தை செலுத்த முயற்சி செஞ்சிருக்காங்க. குறிப்பா அவங்க ஐரோப்பாவில இருந்து இந்தியாவிற்கு நேரடி கடல் வழியை கண்டுபிடிக்கும் முயற்சியில மிகவும் தீவிரமா ஈடுபட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதை கண்டுபிடிப்பதற்கு ஏராளமான பணம் செலவழிக்கப்பட்டது. நிறைய பேர் தங்களுடைய உயிரையும் விட்டாங்க. வருட கணக்கில் கப்பலில் பயணம் செஞ்சு கடுமையான சவால்களை எதிர்கொண்டாங்க. இது எல்லாமே இந்தியாவில் இருக்கிற ஒரு பொருளுக்காக மட்டுமே. அந்த பொருள் ஒன்றும் தங்கமோ வைரமோ இல்ல, விலை உயர்ந்த பொருளும் கிடையாது. அது ஒரு சாதாரண பொருள். ஆனா ஐரோப்பியர்களுக்கு அப்போ அது ஒரு மிகவும் அத்தியாவசியமான பொருளாக இருந்தது. அப்படி அது என்ன பொருள்? அந்த பொருளை ஐரோப்பாவிலிருந்து நேரடியா இந்தியாவிற்கு வந்து வாங்குவதற்கான கடல் வழியை யார் முதலில் கண்டுபிடிக்கிறாங்கிற போட்டியும் நடந்தது. ஐரோப்பியர்கள் இந்தியாவிற்கு எப்படி வந்தாங்க, அப்படி வந்தவங்க எப்படி கடைசியில இந்தியாவை அடிமைப்படுத்தினாங்கிறத இன்னைக்கு வீடியோல விரிவா பார்ப்போம் வாங்க. இந்த Video இந்தியாவில் பிரிட்டிஷுக்கு முன்னாடி என்ன நடந்ததுன்னு பேச போகுது. ஸோ இதை மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. புது வியூவர்ஸ் நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இமீடியட்டாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்திலேயே உள்ள பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போதான் நம்ம போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். பதினஞ்சாம் நூற்றாண்டுல ஐரோப்பா மிகப்பெரிய அளவுல வளர்ச்சி அடைய ஆரம்பிச்சது. இதுக்கு என்ன காரணம்னா, அவங்க அந்த காலகட்டத்துல காடுகளை எல்லாம் அழித்து அவற்றை விவசாய நிலங்களாக மாத்தினாங்க. அந்த விவசாய நிலத்துல மக்களுக்கு தேவையான உணவு பயிர்கள் மட்டுமில்லாம கால்நடைகளுக்கு தேவையான தீவனங்களும் பயிரிடப்பட்டது. இதனால அதிக எண்ணிக்கையில கால்நடைகள் வளர்க்கப்பட்டு ஐரோப்பியர்களுக்கு அதிக இறைச்சி கிடைச்சது. இந்த இறைச்சியை சமைப்பதற்கும் நீண்ட நாட்கள் கெட்டு போகாம பாதுகாப்பதற்கும் அவங்களுக்கு ஸ்பைசஸ், அதாவது மசாலா பொருட்கள் தேவைப்பட்டது. இதனால ஐரோப்பியர்கள் இந்த மசாலா பொருட்களை மிக அதிக விலை கொடுத்து வாங்கி பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. ஆனா இந்த மசாலா பொருட்கள் அப்போ இந்தியாவில தான் அதிக அளவுல கிடைச்சது. ஆனா இதை ஐரோப்பியர்கள் நேரடியா இந்தியாவில இருந்து வாங்கல, அரேபியர்கள் மூலமாக தான் இவங்களுக்கு கிடைச்சது. அதாவது அரேபியர்கள் இந்தியாவில இருந்து இந்த மசாலா பொருட்களை விலைக்கு வாங்கி செங்கடல் வழியா கொண்டு வந்து எகிப்தை தாண்டி அங்க இருந்து அலெக்சாண்ட்ரியா துறைமுகம் மற்றும் மெடிடெரேனியன் சீ வழியா ரிப்பப்ளிக் ஆஃப் வெனிஸ்ல விற்பனை செஞ்சாங்க. ரிப்பப்ளிக் ஆஃப் வெனிஸ்ல இருந்து தான் மற்ற ஐரோப்பிய நாடுகளுக்கெல்லாம் இந்த மசாலா பொருட்கள் எல்லாம் விற்பனை செய்யப்பட்டது. இப்படி ரெண்டு பேர் கைமாறி ஐரோப்பிய நாடுக்கு வந்து சேர்ந்ததால இந்த மசாலா பொருட்களை ஐரோப்பியர்கள் அதிக விலை கொடுத்து வாங்க வேண்டியது இருந்தது. இதனால அரேபியர்களுக்கும் ரிப்பப்ளிக் ஆஃப் வெனிஸுக்கும் அதிக லாபம் கிடைச்சது. இதை பார்த்த ஐரோப்பியர்கள், நாம இவங்க ரெண்டு பேரையும் சார்ந்து இருக்காம நம்மளே நேரடியா இந்தியாவில இருந்து இந்த மசாலா பொருட்களை வாங்கினா நமக்கு வெனிஸ் கிட்ட இருந்து வாங்குவதை விட மிக குறைஞ்ச விலையில வாங்க முடியும்னு ஐரோப்பியர்கள் நினைச்சாங்க.
இதனால ஐரோப்பாவில இருந்து இந்தியாவுக்கு ஒரு நேரடி கடல் வழியை கண்டுபிடிக்கும் முயற்சியில ஐரோப்பியர்கள் ஈடுபட ஆரம்பிச்சாங்க. இந்தியாவிற்கான இந்த கடல் வழியை கண்டுபிடிக்கும் முயற்சியில போர்ச்சுகல் மற்றும் ஸ்பெயின் ஆகிய ரெண்டு நாடுகள் தான் மிகவும் தீவிரமா ஈடுபட ஆரம்பிச்சது. இந்த ரெண்டு நாடுகளும் மற்ற ஐரோப்பிய நாடுகளை விட கடற்படை வலிமையில மிகவும் பலம் பொருந்திய நாடுகளாக இருந்தது. இதனால ஐரோப்பாவில இருந்து இந்தியாவுக்கு நேரடி கடல் வழியை கண்டுபிடிக்கிறதுல இரு நாடுகளுக்கும் இடையில மிகப்பெரிய போட்டி நடந்தது. போர்ச்சுகீசியர்கள் ஆப்பிரிக்காவை சுற்றி போனா அரேபியா மற்றும் வெனிஸ் வணிகர்களின் இடையூறு இல்லாம நேரடியா இந்தியாவை சென்றடையலாம்னு நினைச்சாங்க. குறிப்பா இந்தியாவுக்கான இந்த புதிய கடல் வழியை கண்டுபிடிப்பதில் மூன்று போர்ச்சுகீசிய மன்னர்கள் மிக முக்கியமா பங்கேற்றினாங்க. முதலாவதா பிரின்ஸ் ஹென்றி த நேவிகேட்டர் என்பவர் இந்தியாவிற்கு நேரடி கடல் வழியை கண்டுபிடிக்கும் பயணத்திற்கு தேவையான நிதி, கப்பல்கள், கப்பல் படை வீரர்கள் ஆகியவற்றையெல்லாம் அவரே ஏற்பாடு செஞ்சாரு. ஆனா இவரு வாழ்ந்த காலத்துல யாருமே ஈக்குவேட்டர்னு சொல்லப்படுற பூமத்திய ரேகையை தாண்டினது கிடையாது. ஆப்பிரிக்காவுடைய தெற்கு கடற்கரை ஓரத்திலேயே தான் சுத்திக்கிட்டு இருந்தாங்க. இதன் பிறகு ஐந்தாம் அல்போன்சோங்கிற மன்னனின் ஆட்சி காலத்துல தான் முதல் முறையா போர்ச்சுகீசியர்கள் ஈக்குவேட்டரை தாண்டினாங்க. இது அவர்களின் மிக முக்கியமான முன்னேற்றமாகவும் இருந்தது. இதன் பிறகு கிங் இரண்டாம் ஜான் என்பவர் பார்த்தோலோமே டயாஸுங்கிற ஆப்பிரிக்கா மலுமியை தெற்கு பகுதியை சுற்றி வந்து இந்தியாவுக்கான கடல் வழியை கண்டுபிடிக்குமாறு அனுப்பி வச்சாரு. அதன்படி பார்த்தோலோமே டயாஸும் கடல் வழியா கப்பல்ல போய்கிட்டு இருக்கும் போது எதிர்பாராத விதமா ஒரு புயல்ல சிக்கினாரு. அப்படி அந்த புயல்ல அடித்து செல்லப்பட்ட அவருடைய கப்பல் ஒரு புது இடத்துல கரை ஒதுங்கியது. அப்போதுதான் அவர் ஆப்பிரிக்காவின் தெற்கு முனையை சுற்றி வந்ததை உணர்ந்தாரு. அவரு போகணும்னு நினைச்ச இடத்துக்கு புயலே அவர் கொண்டு போய் சேர்த்ததுனால அந்த இடத்துக்கு அவரு கேப் ஆஃப் ஸ்டார்ம்ஸ்னு பேர் வச்சாரு. இந்த கேப் ஆஃப் ஸ்டார்ம்ஸை சுத்தி வந்தா இந்தியாவை நிச்சயமா அடைய முடியுங்கிற நம்பிக்கை போர்ச்சுகீசியர்கள் அனைவருக்கும் வந்தது. கேப் ஆஃப் ஸ்டார்ம்ஸுக்கு மன்னர் ரெண்டாம் ஜான் கேப் ஆஃப் குட் ஹோப்னு பேர் வச்சாரு. இப்படி இந்தியாவிற்கான கடல் வழியை கண்டுபிடிக்கிறதுல போர்ச்சுகீசியர்கள் அடுத்த கட்டத்தை எட்டியிருந்த நிலையில தன்னுடைய மற்றொரு போட்டியாளரான ஸ்பெயின் இந்தியாவிற்கான நேரடி கடல் வழியை கண்டுபிடிக்கும் முயற்சியில ஈடுபட்டது. ஸ்பெயின் தலைமையில கிறிஸ்டபர் கொலம்பஸ்ங்கிற இத்தாலிய கடற்பயணி பூமி உருண்டே இருப்பதால போர்ச்சுகீசியர்களை போல ஆப்பிரிக்காவை சுற்றி போகாமல் மேற்கு திசையை நோக்கி பயணம் செஞ்சா இந்தியாவை அடையலாம்னு நினைச்சாரு. அவருடைய இந்த யோசனையை ஏத்துக்கிட்டு ஸ்பெயின் நாட்டு மன்னரும் ராணியும் அவரது பயணத்திற்கு நிதி அளிச்சாங்க. அதன்படி ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு மேற்கு நோக்கி பயணம் செய்ய ஆரம்பிச்ச கொலம்பஸ் தான் நினைத்ததை போல இந்தியாவிற்கு செல்லாமல் அமெரிக்காவை கண்டுபிடிச்சாரு. நம்ம கண்டுபிடிச்சது இந்தியா இல்லைன்னு தெரிஞ்ச கொலம்பஸ் அந்த பகுதிக்கு நியூ வேர்ல்டுன்னு பேர் வச்சாரு. இதன் பிறகு இந்த பகுதியை போர்ச்சுகீஸ் சம்பந்தமே இல்லாம தன்னுடைய பகுதின்னு உரிமை கொண்டாடியது. இதனால இரு நாடுகளுக்கும் இடையே மிக கடுமையான பிரச்சனை ஏற்பட்டது. இதனால இந்தியாவுக்கான கடல் வழியை கண்டுபிடிக்கும் போட்டியிலிருந்து போர்ச்சுகலின் சக போட்டியாளரான ஸ்பெயின் விலகியது. போர்ச்சுகல் மட்டும் மிக தீவிரமாக இந்தியாவுக்கான கடல் வழியை கண்டுபிடிக்க முயற்சி செஞ்சது. அதன்படி ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு மன்னர் முதலாம் மேனுவலுங்கிறவர் வாஸ்கோட காமாங்கிற கடற்பயணியிடம் இந்தியாவிற்கான கடல் வழியை கண்டுபிடிக்கும் பொறுப்பை ஒப்படைச்சாரு.
அவரு ஏற்கனவே போர்ச்சுகல்னால அனுப்பி வைக்கப்பட்ட தன்னுடைய முன்னோடியான பார்த்தோலமே டயாஸின் கடல் வழியை பின்பற்றி ஆப்பிரிக்காவின் தெற்கு பகுதியில உள்ள கேப் ஆஃப் குட் ஹோப்பை சுற்றி பயணம் செஞ்சாரு. இவருடைய இந்த பயணத்தை the first Portuguese அர்மடான்னு வரலாற்றுல அழைக்கப்படுது. இறுதியா அவரு மொசாம்பிக்குங்கிற ஆப்பிரிக்கா துறைமுகத்தை சென்று அடைஞ்சாரு. அங்க ஏராளமான இந்திய கப்பல்களையும் இந்தியாவிற்கு செல்லும் மாலுமிகளையும் பார்த்து அவரு ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. உடனே அங்க இருந்த மாலுமிகளிடம் இந்தியாவிற்கு போகும் வழியை கேட்டாரு. அப்போது அப்துல் மஜீத்ங்கிற இந்திய மாலுமி வாஸ்கோடகாமாவுக்கு உதவுவதாக கூறி அவருக்கு வழிகாட்டினாரு. அவருடைய உதவியால இருபது மே ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு இந்தியாவின் இன்றைய கேரளா மாநிலத்தில் உள்ள கோழிக்கூட்டுக்கு வந்து சேர்ந்தாரு. இப்படிதான் ஐரோப்பாவிலிருந்து இந்தியாவிற்கான நேரடி கடல் வழிங்கிறது கண்டுபிடிக்கப்பட்டது. மேலும் இதன் மூலமா இந்தியாவுக்கு முதல் முதலில் கடல் வழியாக வந்த ஐரோப்பியருங்கிற பெருமையை வாஸ்கோடகாமா பெற்றாரு. இவரு கோழிக்கூடு வந்தடைந்த போது அந்த பகுதியை த ஜமோரின் ஆஃப் கேலிகட்டுங்கிற மன்னர் ஆண்டு வந்தாரு. இந்த ஜமோரின் மன்னர் ஏற்கனவே அரபு மற்றும் சீன வணிகர்களிடம் வணிக தொடர்புல இருந்ததால அவரு வாஸ்கோடகாமாவையும் வரவேற்றாரு. ஆனா வாஸ்கோடகாமா கொடுத்த பரிசுகள் எதுவும் ஜமோரின் மன்னருக்கு பெருசா பிடிக்கல. ஏன்னா அந்த பரிசுகள் எல்லாமே ரொம்பவே விலை உயர்ந்த பொருட்களாக இல்லாம ரொம்பவே சாதாரணமான மலிவான பொருட்களாக இருந்தது. இதனால ஜமோரின் மன்னரின் அரசவையில் இருந்த அரபு நாட்டு வணிகர்கள் வாஸ்கோடகாமாவை ரொம்ப கேலி செஞ்சு அவமானப்படுத்தினாங்க. இது வாஸ்கோடகாமாவிற்கும் ஜமோரின் மன்னருக்கும் இடையில சிறு மனக்கசப்பை ஏற்படுத்தியது. இருந்தாலும் இருவருக்கும் இடையில வர்த்தக உறவை ஏற்படுத்துவதில் ஜமோரின் மன்னர் உறுதியா இருந்தாரு. இதன் பிறகு சுமார் மூணு மாதங்கள் அங்கேயே தங்கியிருந்த வாஸ்கோடகாமா மிளகு, இஞ்சி, லவங்கப்பட்டை போன்ற மசாலா பொருட்களை கப்பலில் ஏற்றிக்கொண்டு போர்ச்சுகலுக்கு சென்றாரு. அவர் அந்த மசாலா பொருட்களை எல்லாம் போர்ச்சுகலில் இருந்து மற்ற ஐரோப்பிய நாடுகளுக்கு விற்பனை செஞ்ச போதுதான் இந்தியாவிற்கு கடல் வழியாக வந்த பயண செலவை விட அறுபது மடங்கு லாபம் ஈட்டினாரு. இது ஐரோப்பிய நாடுகளுக்கு பெரும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. இந்தியாவுடனான நேரடி வர்த்தகத்தின் மூலமாக எந்த அளவுக்கு செல்வத்தை ஈட்ட முடியுங்கிறத மற்ற ஐரோப்பிய நாடுகளும் உணர்ந்தது. இதன் பிறகு ஆயிரத்தி ஐநூத்தி ரெண்டாம் ஆண்டு நாலாவது அர்மேடாங்கிற கப்பல்ல வாஸ்கோடகாமா மீண்டும் இந்தியாவுக்கு வந்தாரு. ஆனா இந்த முறை அவர் வெறும் வணிகராக மட்டும் வரல, மாறாக அரபிக்கடல் முழுவதும் தன்னுடைய கட்டுப்பாட்டுல கொண்டு வரும் நோக்கத்துடன் பலம் நிறைந்த போர்ச்சுகீசிய படை வீரர்களையும் ஆயுதங்களையும் கொண்டு வந்தாரு. அப்படி வந்த அவரு தன்னுடைய வர்த்தக போட்டியாளராக இருந்த அரேபிய வணிகர்களை கோழிக்கூட்டுல இருந்து விரட்ட முயற்சி செஞ்சாரு. ஆனா அதற்கு ஜமோரின் மன்னர் மறுப்பு தெரிவிச்சதால ரெண்டு நவம்பர் ஆயிரத்தி ஐநூத்தி ரெண்டாம் ஆண்டு வாஸ்கோடகாமா அவருடைய கப்பல் படைகளுடன் கோழிக்கோடு துறைமுகத்தின் மீது துப்பாக்கி சூடு நடத்தினாரு. இதுல ஏராளமான மக்கள் கொல்லப்பட்டாங்க. இதனால இருவருக்கும் இடையில கடுமையான போர் ஏற்பட்டது. த பேட்டில் ஆஃப் காலிகட்னு அழைக்கப்பட்ட இந்த போர்ல போர்ச்சுகீசியர்களிடம் நவீன படகுகள், பீரங்கிகள் இருந்தது. ஆனா அப்போ இந்திய மன்னர்கள் கிட்ட துப்பாக்கி, பீரங்கி போன்ற நவீன ஆயுதங்கள் எதுவும் இல்ல. வெறும் கத்தி மற்றும் கோடயம், வில், அம்பு இதை வச்சுதான் அவங்க சண்டை போட்டாங்க.
இதனால மிக சுலபமாக அவங்க ஜமோரின் மன்னரின் படைகளை தோற்கடிச்சாங்க. இதுக்கப்புறம் தான் போர்ச்சுகீசியர்கள் இந்தியாவுல தங்களுடைய அதிகாரத்தை செலுத்த ஆரம்பிச்சாங்க. அதன்படி ஆயிரத்தி ஐநூத்தி அஞ்சாம் ஆண்டு பிரான்சிஸ்கோ த அல்மேடியாங்கிறவர் இந்தியாவின் முதல் போர்ச்சுகீசிய கவர்னராக நியமிக்கப்பட்டாரு. இவரு ப்ளூ வாட்டர் பாலிசிங்கிற முக்கிய கொள்கையை கொண்டு வந்தாரு. அதாவது ஒரு நாடு தன்னுடைய சொந்த நிலத்தை விட்டு நீண்ட தூரம் கடலுக்கு சென்று அங்க இருக்கும் கடல் வழி பாதைகளை தங்களுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வருவதுதான் ப்ளூ வாட்டர் பாலிசி. எனவே இந்திய பெருங்கடலில் போர்ச்சுகீஸ் கடற்படையின் ஆதிக்கத்தை நிலைநிறுத்தும் நோக்கத்துடன் தான் இந்த கொள்கையை பிரான்சிஸ்கோ தே அல்மேடியா கொண்டு வந்தாரு. மேலும் இவங்க காட்டாசுங்கிற ட்ரேடு லைசன்ஸையும் அறிமுகப்படுத்தினாங்க. இதன் மூலம் இந்தியா மற்றும் ஆசிய வணிகர்கள் இந்திய பெருங்கடலில் வணிகம் செய்ய போர்ச்சுகீசியர்களிடமிருந்து அனுமதி பெற வேண்டியிருந்தது. முறையான அனுமதி இல்லாத கப்பல்கள் மற்றும் சரக்குகள் போர்ச்சுகீசியர்களால் கைப்பற்றப்பட்டது. பிரான்சிஸ்கோ த அல்மேடியாவிற்கு பிறகு அஃபோன்சோ த அல்புர்குர்கே என்பவர் ஆயிரத்தி ஐநூத்தி அஞ்சாம் ஆண்டு இந்தியாவின் கவர்னராக இருந்தார். இவர் ஆயிரத்தி ஐநூத்தி பத்தாம் ஆண்டு பிஜாபூர் சுல்தானிடமிருந்து கோவாவை கைப்பற்றினாரு. இதன் மூலம் அஃபோன்சோ இந்தியாவின் போர்ச்சுகீசிய ஆட்சியின் உண்மையான நிறுவனர் என்று அழைக்கப்பட்டாரு. இதன் பிறகு ஆரம்பத்தில் கொச்சினாக இருந்த போர்ச்சுகீசியர்களின் தலைநகரம் கோவாவாக மாறியது. தமான், தியூ, சால்கேட், பெசென் போன்ற பகுதிகள் போர்ச்சுகீசியர்களின் கட்டுப்பாட்டில் கொண்டு வரப்பட்டது. தொடர்ந்து பதினாறாம் நூற்றாண்டின் இறுதி வரை போர்ச்சுகீசியர்கள் இந்தியாவில் தங்களுடைய அதிகாரத்தை நிலைநிறுத்தினாங்க. ஆனா பதினேழாம் நூற்றாண்டுக்கு பிறகு அவங்களுடைய ஆதிக்கம் மெல்ல மெல்ல குறைய தொடங்கியது. அவங்க கைப்பற்றிய பகுதிகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா அவங்க இழக்க தொடங்கினாங்க. ஏன்னா ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஒன்னாம் ஆண்டு முகலாய பேரரசர் ஷாஜகானின் படைத்தளபதி கசீம் கானிடம் போர்ச்சுகீசியர்கள் ஹூக்ளி பகுதியை அளந்தாங்க. இதன் பிறகு ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஒன்னாம் ஆண்டு மும்பையை இங்கிலாந்து மன்னர் இரண்டாம் சார்லஸுக்கு போர்ச்சுகல் வரதட்சணையா வழங்கியது. இதுக்கப்புறம் ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு மராட்டியர்கள் போர்ச்சுகீசியர்களின் பெசைன் பகுதியை கைப்பற்றினாங்க. இப்படி ஒவ்வொரு பகுதிகளா போர்ச்சுகீசியர்கள் இழந்துகிட்டே வந்தாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்னாம் ஆண்டு வரைக்கும் கோவா, தமான், தியூ ஆகிய பகுதிகள் போர்ச்சுகீசியர்களின் வசம்தான் இருந்தது. ஆனா இன்னொரு பக்கம் போர்ச்சுகீசியர்கள் இந்தியாவிற்கு சில குறிப்பிடும்படியான நன்மைகளையும் செஞ்சிருக்காங்க. அவங்க தக்காளி, மிளகாய், உருளைக்கிழங்கு, சோளம், அன்னாச்சி பழம், பப்பாளி, கொய்யா, முந்திரி போன்ற பயிர்களை எல்லாம் ஐரோப்பாவிலிருந்து கப்பல் வழியா கொண்டு வந்து இந்தியாவிற்கு அறிமுகப்படுத்தி வச்சாங்க. அது மட்டும் இல்லாம ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு கோவால இந்தியாவின் முதல் அச்சு இயந்திரத்தை இவங்க தான் நிறுவினாங்க. இப்படி ஆங்கிலேயர்கள் இந்தியாவிற்கு வர்றதுக்கு முன்னாடியே போர்ச்சுகீசியர்கள் இந்தியாவின் சில பகுதிகளில் அவங்க அதிகாரத்தை செலுத்த ஆரம்பிச்சாங்க. ஆனா இவங்க ஆதிக்கம் எப்போ இந்தியாவுல குறைய ஆரம்பிச்சதுன்னா நெதர்லாண்ட்ஸ் நாட்டை சேர்ந்த டச்சுக்காரர்கள் ஆயிரத்தி அறுநூறாம் ஆண்டுகள்ல இந்தியாவிற்குள் நுழைய ஆரம்பிச்சாங்க. ஆயிரத்தி அறுநூத்தி ரெண்டாம் ஆண்டு டச் ஈஸ்ட் இந்தியா கம்பெனியை உருவாக்கி அந்த நிறுவனத்தை இந்தியா மற்றும் கிழக்கு நாடுகளில் வர்த்தகம் செய்யவும் அந்த நாடுகள் மேல தேவைப்பட்டா படையெடுத்து வெற்றி பெறவும் நெதர்லாந்து அரசாங்கம் இருபத்தி ஓரு ஆண்டுகளுக்கு அந்த நிறுவனத்துக்கு உரிமை வழங்கியது. டச்சுக்காரர்கள் இந்தியாவுக்கு வந்த பிறகு போர்ச்சுகீசியர்கள் மட்டுமே கொண்டிருந்த மசாலா பொருட்கள் வர்த்தக உரிமையை முடிவுக்கு கொண்டு வந்தாங்க.
அவங்க தங்களுடைய முதல் தொழிற்சாலையை ஆயிரத்தி அறுநூத்தி அஞ்சாம் ஆண்டு ஆந்திர பிரதேஷின் மசூலிப்பட்டினத்துல நிறுவினாங்க. இதன் பிறகு புலிகாட், சூரத், பாட்னா போன்ற இடங்களில் எல்லாம் தொழிற்சாலைகளை நிறுவி தங்களுடைய வணிகத்தை விரிவுபடுத்தினாங்க. காரைக்கால், நாகப்பட்டினம், புலிகாட் போன்ற தமிழ்நாட்டு பகுதிகள் இவங்களுடைய முக்கிய வணிக தலங்களாக இருந்தது. பதினேழாம் நூற்றாண்டில் டச்சுக்காரர்கள் இந்தியாவிலிருந்து வரும் மசாலா பொருட்கள் வர்த்தகத்துல ஆதிக்கம் செலுத்தியது மட்டுமில்லாம பருத்தி, பட்டு போன்ற பொருட்களையும் இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செஞ்சாங்க. போர்ச்சுகீஸ் மற்றும் டச் இந்தியாவில் வணிகம் செஞ்சு அதிக லாபம் ஈட்டியதை பார்த்த பிரிட்டிஷ் அவங்களும் இந்தியாவில் வணிகம் செய்யணும்னு ஆசை வந்தது. இதனால ஆயிரத்தி அறுநூறாம் ஆண்டு மர்ச்சன்ட் அட்வென்ச்சர்ஸ்ங்கிற இங்கிலாந்தின் வணிக குழுவினர் the Governor and Company of Merchants of London Trading into the East இண்டீஸ்ங்கிற நிறுவனத்தை தொடங்கினாங்க. இதுதான் பின் நாட்களில் ஈஸ்ட் இந்தியா கம்பெனின்னு அழைக்கப்பட்டது. இந்த நிறுவனத்திற்கு இங்கிலாந்து ராணி முதலாம் எலிசபெத் ஆசியாவில் வணிகம் செய்வதற்கான முழு உரிமையையும் வழங்கினாரு. முதல்ல இந்தியாவின் முக்கிய வணிக நகரமான சூரத்தில் ஒரு தொழிற்சாலையை அமைக்க விரும்பியது ஈஸ்ட் இந்தியா கம்பெனி. அப்போ ஆட்சியில் இருந்த முகலாய மன்னர் ஜஹாங்கீர் கிட்ட அனுமதி கேட்டாங்க. ஆனா அப்போது இந்தியாவுல வணிகம் செஞ்சுக்கிட்டு இருந்த போர்ச்சுகீசியர்கள் இதை தடுத்து நிறுத்தினாங்க. பிறகு ஆயிரத்தி அறுநூத்தி பதினோராம் ஆண்டு போர்ச்சுகீசியர்களுக்கும் கிழக்கிந்திய கம்பெனிக்கும் நடந்த போர்ல போர்ச்சுகீசியர்கள் படுதோல்வி அடைஞ்சாங்க. பிரிட்டிஷ் ஈஸ்ட் இந்தியா கம்பெனியின் வெற்றியால் ஈர்க்கப்பட்ட ஜஹாங்கீர் ஆயிரத்தி அறுநூத்தி பதிமூணாம் ஆண்டு சூரத் நகரில் தனது முதல் தொழிற்சாலையை அமைக்க ஈஸ்ட் இந்தியா கம்பெனிக்கு அனுமதி கொடுத்தாரு. இதன் பிறகு சர் தாமஸ் ரோங்கிற ஆங்கிலேய தூதர் இந்தியா வந்து ஆக்ரா, அகமதாபாத் உள்ளிட்ட நகரங்களை அமைக்க அனுமதி பெற்றாரு. அதே சமயம் அவங்க தென்னிந்தியாவிலையும் கிழக்கிலும் தன்னுடைய பகுதியை விரிவுபடுத்தினாங்க. ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு சென்னை நகரை உருவாக்கி அங்க புனித ஜார்ஜ் கோட்டையை கட்டினாங்க. ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஒன்னாம் ஆண்டு வங்காளத்திலையும் தொழிற்சாலைகள் அமைச்சாங்க. வங்காளம் பிரிட்டிஷ் ஈஸ்ட் இந்தியா கம்பெனிக்கு மிகவும் முக்கியமான நகரமாக இருந்தது. மேலும் ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு மூன்று கிராமங்களை விலைக்கு வாங்கி கல்கத்தா நகரத்தை உருவாக்கினாங்க. இப்படி மெட்ராஸ், கல்கத்தான்னு இந்தியாவின் முக்கிய நகரங்களில் தங்களுடைய வர்த்தக மையங்களை நிறுவிய பிறகு அவற்றை படிப்படியா உயரமான சுவர்கள் எழுப்பி பீரங்கிகள் மூலம் பாதுகாத்தாங்க. இதன் பிறகு ஆயிரத்தி எழுநூத்தி பதினேழாம் ஆண்டு முகலாய பேரரசர் ஃபருக்குசியர் கிழக்கிந்திய கம்பெனிக்கு சுங்க வரி இல்லாமல் வணிகம் செய்யவும் தங்களது சொந்த நாணயங்களை அச்சிடவும் அனுமதி வழங்கினாரு. பிரிட்டிஷ் ஈஸ்ட் இந்தியா கம்பெனியின் வருகைக்கு பிறகு ஆயிரத்தி அறுநூத்தி பதினாறாம் ஆண்டு டென்மார்க்கின் டேனிஷ் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி இந்தியாவிற்கு வணிகம் செய்வதற்காக வந்தது. இந்த நிறுவனம் ஆயிரத்தி அறுநூத்தி இருபதாம் ஆண்டு தமிழ்நாட்டின் தாரங்கபாடியிலும் ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஆறுல வங்காளத்தின் செரம்பூர் பகுதியிலும் தங்களுடைய தொழிற்சாலைகளை நிறுவியது. இதுல செரம்பூர் அவங்களுடைய தலைமையமாக செயல்பட்டது. ஆனா இந்தியாவுல இவங்கனால வலுவா நிலைச்சு நிக்க முடியல. இதனால ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி அஞ்சாம் ஆண்டு தங்களுடைய வர்த்தக மையங்களை எல்லாம் ஆங்கிலேயர்களிடம் வித்துட்டு இந்தியாவை விட்டு வெளியேறினாங்க.
இதுக்கப்புறம் ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு பிரெஞ்சு கிழக்கிந்திய கம்பெனி நிறுவப்பட்டு ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு சூரத் நகரில் அவங்களுடைய முதல் தொழிற்சாலையை நிறுவினாங்க. அதன் பிறகு ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு கோல்கொண்டா சுல்தானின் உதவியுடன் தனது இரண்டாவது தொழிற்சாலையை மசூலிப்பட்டினத்துல நிறுவினாங்க. இதன் பிறகு ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டு வலிகண்டபுரத்தின் ஆட்சியாளரான ஷேர்கான் லோடி என்பவரிடமிருந்து புதுச்சேரிங்கிற ஒரு சின்ன கிராமத்தை வாங்கினாங்க. அதுதான் இன்றைய பாண்டிச்சேரி. இதை தொடர்ந்து வங்காளத்தின் முகலாய கவர்னரான சாயிஷ்தா கான் அனுமதியுடன் சாந்தன் நகர் இடத்துலையும் ஒரு தொழிற்சாலையை நிறுவினாங்க. வர்த்தகத்தை தாண்டி தங்களுடைய அதிகாரத்தை பெருக்கிக் கொள்ள நினைத்த பிரெஞ்சுக்காரர்கள் ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி நாலுல தமிழ்நாட்டுல உள்ள காரைக்கால் பகுதியையும் மலபார்ல உள்ள மஹே பகுதியையும் கைப்பற்றினாங்க. இதன் பிறகு பிரெஞ்சுக்காரர்களுக்கும் ஆங்கிலேயர்களுக்கும் இந்தியாவில் யாரு தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்துவதுன்னு கடும் போட்டி ஏற்பட்டது. இதன் விளைவா பிரெஞ்சு ஈஸ்ட் இந்தியா கம்பெனியும் பிரிட்டிஷ் ஈஸ்ட் இந்தியா கம்பெனிக்கும் இடையில பல போர்கள் நடந்தது. இதுதான் வரலாற்றுல கர்நாடிக் வார்ஸ்னு அழைக்கப்படுது. ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஆறுல இருந்து ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி மூணு வரை மூன்று கட்டங்களாக நடைபெற்ற இந்த போர்ல பிரெஞ்சு ஈஸ்ட் இந்தியா கம்பெனி தோல்வி அடைஞ்சது. இதன் காரணமா ஆரம்பத்துல சாதாரண வணிக நிறுவனமாக இந்தியாவுக்குள் வந்த பிரிட்டிஷ் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி தொடர்ச்சியான போர்களில் ஈடுபட்டு ஒட்டுமொத்த இந்தியாவையும் தன்னுடைய கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்தது. இதன் பிறகு பிரிட்டிஷ் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி இந்தியாவை என்ன செஞ்சதுன்னு நம்ம சேனல்ல ஏற்கனவே வந்த இந்த வீடியோவை பாருங்க, உங்களுக்கு புரியும். ஓகே கைஸ், இன்னைக்கு வீடியோ அவ்வளவுதான். வர்த்தகத்துக்காக இந்தியாவுக்குள் வந்த இந்த ஐரோப்பியர்களை பத்தின உங்களுடைய கருத்து என்ன கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. போன வீடியோல கமெண்ட் பண்ண மொத பத்து பேரை பார்ப்போம். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஆதரவு கொடுங்க. Until then, stay safe, signing off. நன்றி.